அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம லட்சுமி பிரியா வந்துட்டு ஜனவரியில் வந்து பொங்கலுக்கு முன்னாடி நாள் வரை சூட் போயிட்டு இருந்தது இல்லையா? அப்போ லாஸ்ட் டே வந்து சூட் லைவ் வந்திருந்தாங்க. லைவில் வந்து அவங்க நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் இந்த ஃபைட் சீனு, இந்த எமோஷ்னலான சீனு பயங்கரமாக வந்து போயிட்டு இருந்தது. அவங்கக்கிட்ட எல்லாருமே கேள்வி கேட்டாங்க. இந்த போஸ்ட்டை பற்றி, விஜயும் குமரனும் அடிச்சுக்கிட்ட போஸ்ட்டை பற்றி கேட்டாங்க. அப்போ அவங்க வந்து அது எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பெரிய பெரிய சர்ப்ரைஸ்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து யாருமே வந்து இந்த மாதிரியெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கல. ஆனால் காவேரி பிரிவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். இந்த அளவுக்கு மோசமாக சாரதா பேசுவாங்க அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. இப்போ சாரதாவோட பேச்சு தான் வந்து பயங்கரமாக இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. காவேரி அவங்க பேசவே விட மாட்டேங்கிறாங்க இல்லையா? அதனால வந்து பயங்கர பிரச்சனையாக போயிட்டுருக்கு. அதில் வந்து அவங்க பெரிய பெரிய சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? இன்னும் என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்குமோ அப்படின்னு சொல்லி தான் நம்ம இப்போ வந்து பார்க்குறோம். இப்போ இதில் வந்து காவேரியை வந்து அவ விஜய்கிட்ட பேச விட மாட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா வந்து விஜய் காவேரி எப்படி பேசுவாங்க அப்படின்னா, சாரதா வந்து நாங்கள் வீடை காலி பண்ணுறோம் அப்படின்னு முடிவு கொண்டுட்டாங்க. குமரன்லேருந்து கங்காலேருந்து யாருமே வந்து விஜய்கிட்ட வந்து காவேரியை பேச விட மாட்டாங்க. அப்போ விஜய் காவேரியை சந்திக்கிறதுக்கு என்ன சான்ஸு அப்படின்னா, முக்கியமானது ஒன்றே ஒன்று தான். அதாவது சாரதாவை ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரே வழி இது ஒன்று தான். இந்த மாசமாக இருப்பாங்க, கன்சீவாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வருவாங்களோ அப்படின்னு சொல்லி தோணுது. அந்த மாதிரி கொண்டு வந்தால் வேண்டாம் அப்படிங்கிறத என்னை கேட்டால், காவேரி கன்சீவாக இருக்காங்க, ப்ரெக்னன்சியாக இருக்காங்க அப்படின்ட்டு எதையாவது கொண்டு வராதிங்க அப்படிங்கிறது தான் எனக்கு. அந்த அந்த மாதிரி கொண்டு வரதில் அபிப்பிராயம் கிடையாது. ஆனால் அந்த மாதிரி சீனை கொண்டு வந்தால் தான் வந்து சாரதாவை ஆஃப் பண்ண முடியும்னு நினச்சிட்டு கொண்டு வருவாங்களோ, வந்து காவேரி வந்து கன்சீவாக இருக்காங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி எப்படி தெரியல. ஆனால் சாரதா ஆஃப் பண்ணுறதுக்கு வழியே இல்லை. இந்த மாதிரி சீனெல்லாம் உள்ளே கொண்டு வந்தால் தான் சாரதாவை வந்து ஆஃப் பண்ண முடியும், விஜய் காவேரியும் சந்திக்க வைக்க முடியும். இப்போ ஃபஸ்ட்டு முட்டுக்கட்டையாக இருக்கிறது கண்டிப்பாக சாரதா மட்டும்தான். அவங்கள மீறி அந்த வீட்டில் யாருமே எதுவுமே பண்ண மாட்றாங்க. ஆனால் இது நாள் வரை வந்து இந்த சாரதா வந்து காவேரி பண்ணுறது எல்லாமே வந்து எல்லா இடத்துலையும் அந்த பொண்ணு தான் எல்லாம் கஷ்டப்பட்டு எல்லார்கிட்டையும் பேச்சு வாங்கி எல்லாமே, அதாவது கொடைக்கானலில் இருந்த டைம்லேருந்து அந்த பொண்ணு தான் எல்லாமே பண்ணியிருக்கு. சாரதா ஒன்றுமே பண்ணது கிடையாது. இப்போ அந்த பொண்ணோட லைஃப்பில் சாரதா தான் பெரிய இடைஞ்சலாக இருக்காங்க என்னை கேட்டால். வேறு யாருமே கிடையாது. குமரன் கங்கா கூட காவேரிக்கு சப்போர்ட்டாக தான் பேசுவாங்க அப்படின்னு தோணுது. இந்த சாரதா அம்மா வந்து உண்மையாகவே காவேரிக்கு பெரிய இடைஞ்சலாக இருக்காங்க அப்படிங்கிறதான். அப்போ அவங்கள ஆஃப் பண்ணுறதுக்கு காவேரி வந்து கன்சீவாக இருக்காங்க, அப்படிங்கிற ஒரு நியூஸை கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறது தெரியலை. அந்த மாதிரி கொண்டு வந்தால் நான் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நான் யோசிக்கிறேன். அப்படி இருந்தால் காவேரி கண்டிப்பாக வந்து விஜயை ஓடி வந்து காவேரியை இப்போ யார் தடை போட்டாலும் வந்து இது பண்ணிடுவார். இப்போ வந்து காவேரியை வீட்டை விட்டு கண்டிப்பாக கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கான விஷயங்கள்லாம் போயிட்டுருக்கு. வீடை காலி பண்ணி போயிடுவாங்க. காவேரி விஜய் இப்போதைக்கு சந்திக்க விட மாட்டாங்க அப்படிங்கிறது ஆணித்தனமான உண்மை. அந்த டைமில் தான் விஜயும் குமரனும் சண்டை போட்டுக்கிட்டதில் தான் வந்து பிரச்சனை. ஆனால் அப்பையும் கூட காவேரியை பார்க்க முடியாது. காவேரி எங்கே போனாங்கன்னு சொல்ல தெரியாது. காவேரியை பார்க்காமையே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பார் விஜய். அது பிரிவு தான், அது வந்து ஒரு நல்ல விஷயத்த கொடுக்கும் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும். ஆனால் சாரதா வந்து பேசுகிற விஷயங்கள் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் தப்பாக இருக்கு இல்லையா? அதனால் வந்து இந்த சாரதா ஆஃப் பண்ணுறதுக்கு இந்த கன்சீவாக இருக்கிற விஷயத்த கொண்டு வருவாங்களோ அப்படின்னு தோணுது. அது கொண்டு வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது, கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதா. இவங்களோட லவ் ஸ்டோரியாக போட்டோம், எதுக்கு நீங்கள் கன்சீவாக இருக்காங்க அது இதுன்னு எது கொண்டு வரீங்க அப்படிங்கிறது என்ன பண்ண போகிறாங்களோ தெரியலை. கொண்டு வராமல் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். பார்க்கலாம் எப்படி போகுது அப்படின்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?